Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, கடவுள் கஷ்டம் கொடுப்பது ஏன்? ஒரு குருகுலத்துல ஒரு சிஷ்யன் ஒருத்தன் குருவை பார்த்து கேட்டான், குருவே, துன்பத்தில் இருப்பவங்களுக்கு இறைவன் கூடவே இருந்து உதவுகிறார் அப்படிங்கிறது நம்மை ஆறுதல் படுத்துவதற்கான வார்த்தை தானே, அதனால எந்த பிரயோஜனம் இல்லை அப்படிதானே குருவே அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட குரு ஒரு நிமிஷம் அப்படியே அதிர்ச்சியானார். அவர் சிஷ்யனை பார்த்து சொன்னாரு, துன்பப்படுபவர்களை இறைவன் காப்பாற்றவே மாட்டாரு. ஏன்னா அந்த கவலைகளை கொடுப்பதே அந்த இறைவன் தான். அது எப்படி அப்படின்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு அவர் கேட்டார். இதை கேட்டதும் சிஷ்யன் அதை ஆர்வமாக கேட்க ஆரம்பிச்சான். எல்லாமே அவன் செயல் என்றால் கவலைகளை கொடுப்பதும் இறைவன் தான் அப்படின்னு தானே பொருளாகிறது. அப்படியானா கவலைகளை மறைய இறைவனை வேண்டிக் கொள்ளக்கூடாது என்றும் பொருள் அல்ல. மேலும் கூர்ந்து இதை கவனித்தோம் அப்படின்னா பல ஆச்சரியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட சிஷ்யன் அவர் சொல்வதை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அப்போ குரு சொன்னாரு, இறைவன் எல்லாருக்குமே கவலைகளை தந்து விடுவதில்லை. நமது கணிப்பின்படி மூட்டை மூட்டையாக கவலைகளை நம்மிடத்திலும் மூட்டை மூட்டையாக இன்பங்களை நமக்கு வேண்டாதவர்களிடத்திலும் அள்ளி அள்ளி கொடுத்து விடுவார். அநியாயம், அக்கிரமம், அராஜகம், பிறரை துன்புறுத்தல், ஏமாற்றுதல் போன்ற அதர்ம செயல்கள்ல ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு எல்லாமே இறைவன் வெற்றி, லாபம், இன்பம் போன்றவற்றை வாரி வழங்குறார். அதற்கு காரணத்தை கேட்டா நீ ஆச்சரியப்படுவ அப்படின்னு அவர் சொன்னார். சிஷ்யன், சொல்லுங்க குருவே, அதை கேட்பதற்காக மிகவும் ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். குரு சொன்னாரு, உண்மையான காரணம் அவர்கள் எல்லாமே இறைவனால் கைவிடப்பட்டவர்களே. உடனே சிஷ்யன் கேட்டான், ஆடம்பரங்களோடும் வசதிகளோடும் வாழ்கிறவன் எப்படி கைவிடப்பட்டவன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு குரு சொன்னாரு, மனிதனின் வாழ்க்கை என்று சொல்லப்படுவது அவனது மீதமுள்ள எதிர்காலம் மட்டும்தான். எதிர்காலம் மட்டும்தான் மனிதனுக்கு தேவைப்படுகின்ற அனைத்திலுமே மேலானது. உங்களுக்கு தெரியுமா, இந்த எஞ்சி இருக்கும் எதிர்காலம்தான் அவங்களுக்கு திருடப்படுகிறது. ஆடம்பரம் என்கிற தற்காலிக இன்பங்கள் என்கிற போதையில மூழ்கி இருப்பதால அவர்களது வாழ்க்கை திருடப்படுவதை அவர்களால் உணரக்கூட முடியவதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இனிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் கூட இரண்டாவது இனிப்பு உங்களுக்கு சுவை தருவதில்லை, மூன்றாவது இனிப்பு சுவையையே தருவதில்லை, நாலாவது இனிப்பு தண்டனையாகி விடுகிறது, ஐந்தாவது இனிப்பை கண்டாலே நாம ஓட்டம் பிடித்து விடுவோம், ஓடி ஒளிந்து கொள்வோம். தோன்றி மறையக்கூடிய நிரந்தரமற்ற தற்காலிக இன்பங்களை தருகின்றன. அனித்தியங்களை நாடும் இவர்களது மனமானது எப்போதுமே விரக்தியாகவே இருக்கும். அவங்களது மனம் போராட்டங்களால நிறைந்து கொண்டேதான் இருக்கும்.
மதுவுக்கு அடிமையானவன் எத்தனை கோப்பைகள் குடித்தாலும் அவன் மனம் மற்றொரு கோப்பையை கேட்கும். அதுதான் அவனுடைய மனதின் தன்மை கொண்டது. அதே மாதிரிதான் பணபோதையில் இருப்பவர்கள் கூட எத்தனை கோடிகளை பெற்றாலும் அவர்களது மனம் மேலும் மேலும் ஒரு கோடி கிடைக்காதா என சாகும் வரை ஏங்குவாங்க. எந்த ஒரு உயர்ந்த பொருளை அடைந்தாலும் அவர்களது மனம் மற்றொன்றை கேட்டுக்கொண்டேதான் இருக்கும் தன்மையை பெற்றுவிடும். அப்பொழுது சிஷ்யன் கேட்டான், அது சரி, நியாயம், தர்மம், அன்பு, கருணை, இரக்கம் என நற்குணங்களால் நிறைந்தது எப்போதும் நற்செயல்களையே ஈடுபட்டு கொண்டிருக்கும் நமக்கு மட்டும் எப்போதும் ஏன் வேதனைகளை தர வேண்டும் அந்த கடவுள் அப்படின்னு கேட்டான். உடனே குரு சொன்னாரு, காரணத்தை கேட்டா நீ அசந்து போயிடுவ. உண்மையான காரணம், நாமெல்லாம் இறைவனுக்கு செல்லை பிள்ளைகளாம். அது எப்படி அப்படின்னா, கவலைகளை கொடுப்பதன் மூலம் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு அறிவை கொடுக்க விரும்புகிறார். அந்த அறிவு எனப்படும் ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பதன் மூலம், அதாவது ஞானங்களில் இருந்து உயர்ந்த ஞானமான ஆத்ம ஞானத்தை உங்களுக்கு கொடுப்பதன் மூலம் நிரந்தரமாகவே பேரானந்தத்தில் உங்களை நிலைநிறுத்த எண்ணுகிறார் அந்த கடவுள். பழுக்க காய்ச்சிய பின்பு சம்மட்டியால் அடித்தால்தான் இரும்பு கூட தேவைப்பட்ட உருவத்தை கொடுக்கும். அது போலத்தான் பெரும் துன்பங்களால் உனது மனது பாதிப்புக்குள்ளானால்தான் இந்த தேவைப்பட்ட பக்குவத்தை உன்னால அடைய முடியும் அப்படின்னு சொன்னார் குரு. உடனே சிஷ்யன் அதை ஆர்வமா கேட்டுட்டு இருந்தான். கடைசியா குரு சொன்னாரு, அதாவது மனதுக்கு தேவைப்படும் பக்குவம் என்பதே ஆத்ம ஞானத்தை பெறுகின்ற அனுபவம் தான். ஏன்னா ஒரு ஞானத்தை நீ பெற்றால் அதற்கு மேலான ஒரு ஞானத்தை நீ பெற வேண்டியது இல்லை என்ற மனநிறைவை தருகிறதோ அதுவே ஆத்ம ஞானமாகும். இதன் மூலம் மட்டுமே மனிதன் அனைத்து விதமான கவலைகளில் இருந்தும் விடுபட்டு நிரந்தர பேரானந்தத்தில் திளைக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு குரு. சிஷ்யன் அதை கேட்டு தெளிவு பெற்றான். கஷ்டங்கள் வரும்போது எந்த காரணத்தை கொண்டும் சோர்ந்து போயிடாதீங்க. எதிர்த்து போராடுறதுக்காக நிறைய விஷயங்களை அந்த கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில நீங்க முன்னேறி செல்லும் அடுத்த அடுத்த படிகளில் அதை உங்களால உணர முடியும். கஷ்டங்கள் வரும்போது கண்களை மட்டும் மூடிவிடாதீங்க. அருகிலேயே கடவுள் இருக்கான் அப்படின்றத நினைத்து கொண்டே உங்களுடைய பயணத்தை தொடருங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.